தமிழக முதலமைச்சர் ஜனவரி 3, 2026 அன்று அறிவித்துள்ள தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம், தமிழ்நாடு அஷூர்ட் பென்ஷன் ஸ்கீம் டாப்ஸ் என்று அழைக்கப்படும் அரசு ஊழியர்களின் நீண்டகால கோரிக்கையை நிறைவேற்றும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முடிவாகும். இந்த திட்டத்தை பற்றிய விரிவான விளக்கம் மற்றும் பகுப்பாய்வு இதோ உங்களுக்காக. திட்டத்தின் முக்கிய அம்சங்கள் பற்றி பார்க்கலாம். இந்த திட்டம் பழைய ஓய்வூதிய திட்டம், அதாவது ஓபிஎஸ் நன்மைகளையும் புதிய பங்களிப்பு திட்டத்தின் சிபிஎஸ் ஆர் என்பிஎஸ் என்று கூறப்படும் கட்டமைப்பையும் இணைத்து உருவாக்கப்பட்டுள்ளது. 50% உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்ல போனா, ஓய்வு பெறும்போது ஊழியர் கடைசியாக பெற்ற அடிப்படை ஊதியத்தில் 50% மாத ஓய்வூதியமாக வழங்கப்படுவது உறுதி செய்யப்படுகிறது. அகவிலைப்படி உயர்வு. பணிக்காலத்தில் இருப்பவர்களுக்கு வழங்கப்படுவதைப் போலவே ஓய்வூதியதாரர்களுக்கும் 6 மாதங்களுக்கு ஒருமுறை அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படும். இது பணவீக்கத்திலிருந்து பாதுகாப்பு அளிக்கும். குடும்ப ஓய்வூதியம். ஓய்வுதாரர் மறைந்தால் அவரது வாரிசுதாரருக்கு அவர் பெற்று வந்த ஓய்வூதியத்தில் 60% குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும். குறைந்தபட்ச ஓய்வூதியம். தகுதியான பணிக்காலத்தை முடிக்காமல் ஓய்வு பெறுபவர்களுக்கும் ஒரு குறைந்தபட்ச ஓய்வூதியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஊழியர்கள் தொடர்ந்து தங்களது ஊதியத்தில் 10% பங்களிப்பை வழங்குவார்கள். எஞ்சிய கூடுதல் நிதி தேவையை தமிழக அரசே முழுமையாக ஏற்கும். உதாரணமாக, ஒரு அரசு ஊழியர் 30 ஆண்டுகள் பணியாற்றி ஜனவரி 2026இல் ஓய்வு பெறுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். கடைசி மாத அடிப்படை ஊதியம் ரூபாய் 60,000. பழைய சிபிஎஸ் முறைப்படி சந்தை நிலவரத்தை பொறுத்து இவருக்கு நிலையற்ற தொகை, உதாரணத்திற்கு 15,000த்திலிருந்து 20,000 ரூபாய் கிடைத்திருக்கலாம். ஆனால் புதிய டிஏபிஎஸ் முறைப்படி உறுதி அளிக்கப்பட்ட ஓய்வூதியம் 60,000 ரூபாயில் 50%, அதாவது 30,000 ரூபாய். இதனுடன் அவ்வப்போது அறிவிக்கப்படும் அகவிலைப்படி டிஏ தொகையும் கூடுதலாக சேரும். இவர் காலமான பிறகு இவரது மனைவி அல்லது கணவருக்கு 30,000த்தில் 60%, அதாவது 18,000 ரூபாய் குடும்ப ஓய்வூதியமாக கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னன்னு பார்த்தோம்னா, பொருளாதார பாதுகாப்பு. சந்தை ஏற்றத்தாழ்வுகளால் ஓய்வூதியம் குறையக்கூடும் என்ற அச்சம் இனி இல்லை. சமூக நீதி. 23 ஆண்டுகால போராட்டத்திற்கு பிறகு பழைய ஓய்வூதிய திட்டத்தின் முக்கிய பலனான நிச்சயிக்கப்பட்ட வருமானம் மீண்டும் கிடைத்துள்ளது. அரசுக்கு ஏற்படும்